Sri Sankara T V நேயர்களுக்கு வணக்கம். இன்று செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கி துவாதசி திதி. ஸோ இந்த மாலை பட்சத்தில் இன்றைக்கும் ரொம்ப ஒரு முக்கியமான நாள் தான். புரட்டாசி மாதத்தில் இன்றைய நாளில் சந்திரன் வந்து சிம்மராசியில் அமர்ந்திருக்கிறார். ஸோ இன்றைக்கி நாள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். மேஷராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் சந்திரன் வந்து சிம்மராசியில் ஐந்தாம் இடத்தில் இருப்பது, பூர்வ புண்ணியஸ்தானத்தில், அதுவும் துவாதசி திதியில் சந்திரன் அமர்ந்திருப்பது, நம்ம அன்னதானங்கள் செய்வது நல்லது. இன்றைய நாளில் நம்ம அன்னதானங்கள் செய்யும்போது ஆறாம் இடத்தில் சூரியன் கேத்துவுடன் இருப்பதனால் பித்ருக்களினுடைய தோஷங்கள் நீங்குவதும் நமக்கு பூர்வ புண்ணிய பலங்கள் அதிகரிப்பதற்கும் ஒரு நல்ல அற்புதமான நாளாக அமைகிறது. இன்றைய நாளில் மேஷராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவு கிடைக்கும். இன்று அன்னதானங்கள் செய்வதனால் உங்களுக்கு நல்ல புண்ணியங்கள் சேரும். ரிஷபராசி அன்பர்கள், இன்றைக்கி நாள் முழுவதும் ரிஷபராசி அன்பர்களுக்கு ஐந்தாம் இடத்துல ஏற்கனவே சூரியன் கேது சஞ்சாரம் செய்கிறார். சந்திரன் வந்து நாலில் இருக்கார். நண்பர்களை சந்திக்கக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. புதிய நட்புகள் நமக்கு கிடைக்கவும் இன்று வாய்ப்புகள் உண்டு. இந்த நட்புகளால் உங்களுக்கு வேலை விஷயத்தில் பல மாற்றங்களை எதிர்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் வரும். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே திருப்தியான நாளாக இருக்கும். பல நாட்களாக உங்களுக்கு இருந்து வந்த குடும்ப பிரச்சனைகள் தீரும். குழந்தைகளினுடைய ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்கள் உண்டு. பெரியவர்களின் ஆரோக்கியத்திலே முன்னேற்றங்கள் இருக்கும். மிதுன ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். சந்திர பகவான் மூன்றாம் இடத்தில் சஞ்சாரம் செய்வது உங்களுக்கு நல்ல ஒரு திருப்தியான நாளாக இருக்கும். பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்கள் உண்டு. மருத்துவ செலவுகள் குறையும். மிதுன ராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் நீங்கள் எடுத்துக்கொண்ட விஷயங்களில் நல்ல ஒரு முன்னேற்றமும் எடுத்த காரியத்தில் வெற்றிகளும் கிடைக்கும். இன்று மிதுன ராசி அன்பர்களுக்கு லாபகரமான நாளாக அமைகிறது. ஞாயிற்றுக்கிழமை துவாதசி திதியில் இன்றைய நாளில் நீங்கள் பெருமாளை வணங்கி அன்னதானங்கள் செய்யலாம். கடகராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் கடகராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு திருப்தியான நாளாக இருக்கும். சந்திர பகவான் இன்று இரண்டாம் இடத்தில் இருப்பது குடும்பஸ்தானத்தில் உங்களுக்கு மன நிறைவை கொடுக்கும். கடகராசி நேயர்களுக்கு நீண்ட தூர பிரயாணங்கள் இன்று உங்களுக்கு மனதிற்கு சந்தோஷத்தை தரலாம். ஞாயிற்றுக்கிழமை துவாதசி திதியான இன்றைய நாளில் நீங்கள் எடுத்த காரியத்தில் வெற்றிகள் உண்டு. சிம்மராசி நேயர்கள், இன்று சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன திருப்தியான நாளாக இருக்கும். பல மாதங்களாக இருந்து வந்த உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் தீரும். சிம்மராசி நேயர்களுக்கு ராசிநாதன் சூரியன் கேத்துடனும் புதனுடனும் இருப்பது, உடலில் சில உடல் உபாதைகள் இருந்தாலும் கூட இன்று மருத்துவரை சந்தித்த பின் உங்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் புத்துணர்ச்சியும் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். இன்று கோதுமை தானம் செய்து துவாதசி திதியில் அன்னதானங்கள் செய்யலாம்.
கன்னிராசி நேயர்கள், இன்று சூரிய பகவான் கேது புதனுடனும் சந்திரன் பன்னிரெண்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்வதும் சற்று மனதில் சின்ன சின்ன குழப்பங்கள் இருக்கலாம். இன்றைய நாளில் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு நண்பர்களால் பிரச்சனைகள் தீரும். புதிய கடன் முயற்சி வெற்றியை தரும். இன்று இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு பல நாட்களாக இருந்து வந்த குடும்ப சண்டைகளும் மாற வாய்ப்புகள் உண்டு. பசுமாடுகளுக்கு உணவளிப்பதும் இன்று சிவன் ஆலய தரிசனமும் நல்லது. துலாம் ராசி நேயர்கள், இன்று தன லாபங்கள் உண்டு. புதிய வியாபார தொடக்கங்கள் வெற்றியை தரும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயின் சஞ்சாரம் இன்று உங்களுக்கு மனதிற்கு ஆறுதலையும் தைரியத்தையும் தரக்கூடிய நாளாக இருக்கும். பிள்ளைகளால் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். துலாம் ராசி அன்பர்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரனால் தன லாபங்கள் ஏற்படும். விருச்சிக ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக இருக்கும். பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சற்று அலைச்சலை கொடுக்கலாம். வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் அலைச்சல்கள் ஏற்படுவது உங்களுக்கு நாளின் இறுதியில் வெற்றியை தரும். ஞாயிற்றுக்கிழமை துவாதசி திதியான இன்றைய நாளில் உங்களுக்கு மன நிறைவு ஏற்பட பெருமாளை வணங்கலாம். தனுசு ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். குடும்ப சண்டைகள் தீர வாய்ப்புகள் உண்டு. ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் தனுசு ராசி நேயர்களுக்கு கணவன் மனைவி ஒற்றுமையில் சிறப்பான நாளாக அமைத்து தருவார். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய இந்த சந்திரன் உங்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவை கொடுப்பார். பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்றைய நாளில் சிவபெருமானின் வழிபாடு சிறந்தது. மகர ராசி அன்பர்கள், உத்ராட நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. மகர ராசி அன்பர்களுக்கு எட்டாம் இடத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்வது சற்று மனக்குழப்பங்களை கொடுக்கும். இன்று மகர ராசி நேயர்கள் விநாயக பெருமானை வழிபாடு செய்யலாம். பெரிதளவுக்கு எந்த விதமான தொல்லைகளோ தோஷங்களோ இன்றைய நாளில் இல்லை. பால் அபிஷேகம் செய்து விநாயகரை வணங்கி மற்றும் இன்றைய நாளில் அன்னதானங்கள் செய்ய கிரக தோஷங்கள் தீரும். கும்பராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக இருக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த சொத்து தகராறுகள் மற்றும் குடும்பத்தில் ஏற்படக்கூடிய சண்டை சச்சரவுகளும் மாறக்கூடும். கும்பராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் நீண்ட நாளாக இருந்து வந்த கனவுகள் நிறைவேறும். இன்று விநாயகரை வழிபாடு செய்து ஞாயிற்றுக்கிழமை துவாதசி திதியில் அன்னதானங்களும் செய்யலாம்.
மீனராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக அமைகிறது. ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் கேத்துவுடனும் புதனுடனும் இருப்பது மீனராசி அன்பர்களுக்கு கணவன் மனைவி உறவில் சின்ன சின்ன மனக்லேசங்கள் ஏற்படலாம். இன்று உங்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் நாளின் இறுதியில் சரியாகிவிடும். மீனராசி நேயர்களுக்கு இந்த தோஷ நிவர்த்திக்கு புற்று இருக்கக்கூடிய ஆலயங்களும் மற்றும் சிவபெருமானின் தரிசனமும் சிறந்தது. பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
திருமணத்திற்கு திருமண நாள் மற்றும் முகூர்த்தம் குறிப்பது எப்படி?
இன்றைக்கெல்லாம் பாதி பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, மண்டபம் எப்போ ஃப்ரீயாக இருக்கோ கல்யாணத்தை வச்சுக்கிறாங்க. ஏன்னா அந்த அப்போல்லாம் வந்து ஒரு முகூர்த்தம் பார்க்குறது அப்படிங்கிறது பெண் வீட்டார் தான் பொதுவாக முகூர்த்த டேட் பார்ப்பாங்க. ஏன்னா லேடிஸ்க்கு அவங்களுடைய சௌகரியங்கள்லாம் எப்படி இருக்குது எல்லாம் பார்த்து பண்ணுவாங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய காஸ்ட் ஆஃப் லிவிங்க்கு நம்ம வந்து எவ்வளோ கம்மியாக அந்த பைசா செலவு பண்ணலாம். அண்ட் மண்டபம் வந்து நம்ம ரெண்டு நாள் எடுத்தாலாம் நமக்கு செலவு அப்படிங்கிறதுனால வீட்லேயே பாதி எல்லா ஃபங்க்ஷன்ஸும் வீட்லேயே நம்ம முடிச்சுட்டு முகூர்த்தத்துக்கு மட்டும் மண்டபம் போகிற மாதிரியான ஒரு லைஃப் ஸ்டைல் இன்றைக்கி நம்ம வந்து இருக்கோம். இப்போ திருமண தேதி நம்ம குறிக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஃபஸ்ட்டு அந்த பொண்ணு பையனுடைய நட்சத்திரம் வந்து நமக்கு ரொம்ப முக்கியம். தாராபலன் அப்படின்னு சொல்கிறோம். ஒரு வளர்பிறை முகூர்த்தம் தான் எப்போவுமே நல்லது. நீங்கள் பஞ்சாங்கத்தில் சம்டைம்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா வளர்பிறை முகூர்த்தமே இருக்காது. அண்ட் வெளிநாட்டிலேருந்தெல்லாம் வந்து கல்யாணம் பண்ணின்னு போகிறவங்களுக்கு இதெல்லாம் ரொம்ப கொஞ்சம் கஷ்டமான ஒன்று தான். ஸோ இந்த முகூர்த்த தேதி குறிக்கிறதுங்கிறது வந்து முகூர்த்த தேதியும் முகூர்த்த நேரமும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த லக்னம்னு சொல்கிறது தான். இப்போ இந்த முகூர்த்த நேரம்னு சொல்கிறது அந்த லக்னம் தான். எந்த லக்னத்தில், ஸ்திர லக்னத்தில் நம்ம முகூர்த்தம் வைக்கிறது ரொம்ப சிறப்பு. ஸோ கல்யாணத்துக்கு முகூர்த்தம் லக்னமும் கிரகப்பிரவேச மு அந்த லக்னமும் வந்து வித்தியாசப்படும். ஸோ நீங்கள் முகூர்த்தத்துக்கு வந்து லக்னம் குறிக்கும் பொழுது ஸ்திர லக்னம் பார்த்து பண்ணுறது ரொம்ப விசேஷம். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.